என்னுடைய நண்பர்களும் சிலர் போராளிகளாக இருந்தார்கள். இப்போ நான் ஒரு அரசாங்க வைத்தியராக வந்தாலும் நான் உடனடியாக அங்கே போகாமல் அக்கறையானுக்கு வந்துட்டேன்.
கிளிநொச்சி மகாவித்தியாலயம் அதை கற்றுக்கொண்ட விடயங்கள்.
நான் ஓடிக்கொண்டிருக்க விடியவல்ல சிரோன்மணி என்ற ஒரு டீச்சர் இருந்தார். தம்பி நீ ஃபஸ்ட்டாக வரணும்னு பச்சை முட்டை தருவேன்.
அவர் வைத்தியராக வரணும். அது திட்டமிட்ட ஒரு விஷயமா ஒரு விபத்தா?
அம்மா அப்பாவுக்கு நான் வைத்தியராக வருவேன் அவருக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு படிக்க தொடங்கிற அண்ணன் இன்ஜினியர் ஆகிட்டார். இப்போ நான்
சைக்கிள் பயிற்சி, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி எல்லாம் செய்வீங்க. வெளிநாடு போனாலும் சைக்கிள்லாம் போவீங்க அவ்வளோ குளிர்ல.
அதை செய்தால் நான் கூட இந்த எல்லாமே நான் கூட செய்யலாம், படிக்கலாம், கன்சன்ட்ரேட் பண்ணலாம், வேலை செய்யலாம், கோபம் இல்லாமல் இருக்கலாம்.
உங்களோட வாழ்க்கையில சவாலாக இருந்த காலம் எதுன்னு கேட்டால் இதை சொல்லுவீங்க?
உங்களுக்கு தெரியும் தானே, இப்போ செல் வீச்சு அம்பு வீச்சு அது மாதிரி மிக கடுமையாக தாக்கப்படுறேன். அப்படி இருந்தோம் இதை கொண்டு செல்ல வேணும். அக்கறையானிலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் சைக்கிளில் பிரயாணம் செய்து பூனேரி நல்லூரில் ஒரு கிளினிக் நடத்தினேன். சைக்கிளில் போவோம், நானும் டிஸ்பென்சரும் சைக்கிளில் போவோம்.
அதுக்கு பிறகு 2009க்கு மேல் இருந்த சத்தியமூர்த்தியாகும் இப்ப இருக்கிற சத்தியமூர்த்திக்கும் இல்லை நிறைய வித்தியாசம் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
இங்கே வந்து வேலை தொடங்கிறனோ, இது ஒரு தலையடியும் சச்சரவும் சண்டைகளும் குற்றங்கான்ற ஒரு இடத்துல.
இது நக்கீரன் சபையில புட்டுக்கதை. பல்வேறுபட்ட பிரமுகர்களுடைய பக்கமெல்லாம் தேடுறோம். புட்டோட சேர்ந்து இந்த கதைகள் கதைக்கிறன்றது முக்கியமான விஷயம். பிள்ளையார் பிறந்தது என்றபடியா ஓ புட்டுக்கும் மரக்கறி கொண்டு வந்து விரதம் இல்லை, வந்து விருந்தர் விரதம் என்றபடியா நாங்கள் மரக்கறவையா நிகழ்ச்சிக்கு போறோம்.
விரதம் எல்லாரும், அது நீங்கள் விரதம். சரி சரி, வணக்கம் உறவுகளே.
வணக்கம் சொல்லுங்க.
குறிப்பாக பார்த்தோம்னா எல்லா நிகழ்ச்சிகளையும் விட இந்த நிகழ்ச்சி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் சாப்பிட்டு சாப்பிட்டு கதைச்சு நாங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம்.
ம்
ஒன்று சாப்பாட்டை பற்றி கேட்போம், இல்லாட்டி சாப்பிட்டா அப்புறம் கேட்போம். இது சாப்பிட்டு சாப்பிட்டு கேட்கறது கொஞ்சம் வித்தியாசம் தான்.
ம்
குறிப்பாக எல்லோருக்கும் பிடித்த உணவு, tamil மக்களுக்கு மிகவும் பிரத்யேகமான உணவு. அதிகாலை பொழுதுல எங்களுடைய பெண் மக்கள் செய்யக்கூடிய இலகுவான உணவு இரவுல.
காலையில் இல்ல சியான், மூன்று வேளையும் புட்டு சாப்பிட்றீங்கன்னு சொன்னா யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்களா? இல்லை.
ம்
சரி, அந்த புட்டோட கேட்டு புட்டோட சேர்த்து சுவாரஸ்யமான கதைகளை கதைப்பதற்காக இந்த நாளில் இன்னும் ஒரு அதிதியை நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம்.
ஆ ஆ
மிக முக்கியமான ஒருவர், இந்த tamil பரப்பில் தவிர்க்கப்பட முடியாத ஒருவர்.
ம்
இப்போ வரையும் பல்வேறுபட்ட தளங்களில் வந்து பேர் இருந்து கொண்டே இருக்குது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் திரு சத்தியமூர்த்தி அவர்கள். வணக்கம்.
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 புட்டு சாப்பிட்றேன்,
புட்டோட எப்படி இருக்கு புட்டெல்லாம்?
விரதம் முடிக்கிறேன் புட்டோட நல்லா இருக்குது.
மதிய நேரத்தில் நாங்கள் நடக்கிறோம். இப்போ வந்து ஒரு போதனா வைத்தியசாலையுடைய பணிப்பாளர் தான் திரு சத்தியமூர்த்தி அவர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கை, ஆரம்ப காலகட்டம், இப்படியான விஷயங்கள் வந்து கனபேருக்கு தெரியாது. இப்போ நிறைய விஷயத்தை நிறைய பேர் சொல்லி கொண்டிருந்தாலும் கூட நீங்கள் பட்டு வந்திருக்கக்கூடிய அந்த வலிகள் வேதனைகள்ன்றது வந்து ஒருத்தருக்கு பின்னால் இருக்கிற கதையும் அவைவே சொன்னால் தான் தெரியும். உங்களோட வாழ்க்கை எப்படி தொடங்கினது?
நான் கண்டியில் பிறந்தேன். ஒரு வயதிலே என்னுடைய குடும்பம் கிளிநொச்சிக்கு வந்துட்டேன்.
அதுக்கு பிறகு என்னுடைய அண்ணா, தம்பி, அக்கா எல்லாம் நாங்கள் கிளிநொச்சி இந்து கல்லூரியில் என்னுடைய பள்ளிக்கூட காலம். இப்போ அண்ணா அங்கேயே படித்து இன்ஜினியராக என்ட பண்ணார். நான் அங்கேயே படித்து டாக்டராக என்ட பண்ணேன். என் தம்பியும் டாக்டராக என்ட பண்ணினார். இப்போ நாங்கள் ஒரு திரபுரத்தில் ஆறாம் வாய்க்கால் என்ற ஒரு கிராமத்தில் நாங்கள் வளர்ந்து நாங்கள் அது ஒரு விவசாய வயல், வாய்க்கால், குளம் இதோடு இருந்து வளர்ந்த ஒரு சூழல், இயற்கையான சூழல். அந்த கிராமத்தில் இருந்து 3 பேர் இப்படி இன்ஜினியர், டாக்டர், டாக்டர்ன்ற ஒரே குடும்பத்தில் போனதால் நாங்கள் கிளிநொச்சியில் ஒரு பேசுபொருள் ஆகிட்டோம்.
அது ஒரே குடும்பத்தில் இப்ப இருக்கக்கூடிய மாதிரி
இப்பயும் மட்டும்
அந்த காலமே எங்களுக்கு ஒரு எங்களோட ஆரம்பம் நல்லா இருந்தது. எங்களுடைய அந்த இயற்கையான சூழல் வந்து நாங்கள் வளர்றதுக்கும். ஆனால் அது பள்ளிக்கூடத்துக்கு பிறகு பல்கலைக்கழக காலம் எங்களுக்கு அது எனக்கு என்னென்ன என்னுடைய அண்ணா கொழும்பில் இருந்தார், தம்பி அவர் டாக்டர் ஆயனபுரம் வவுனியாவில் இருக்கிறார். எனக்கு வன்னி தான். இப்போ நான் என்னுடைய கடைசி தம்பி யாழ்ப்பாணம், நான் கிளிநொச்சி, மற்ற தம்பி வவுனியா, மூத்த அண்ணா கொழும்பில். நாங்கள் ஒரு யாழ்ப்பாணம் கொழும்பில் ஒரு நேர் ரோட்டில் இருந்த நாங்கள்.
சங்கிலியோட பாதை
அக்கா என்னோட இன்னொரு இடத்துல கிளிநொச்சியில் இருந்தவன். எங்களுக்கு ஆரம்பம் மிகவும் ஒரு வசந்த காலம் மாதிரி இருந்தது. ஆனால் குறிப்பாக இந்த 90 போராட்டத்துக்கு பிறகு நாங்கள் கடுமையாக இந்த போரினுடைய காலத்தில் மருத்துவம் செய்ய வேண்டிய எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. ஆனால் அதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்பம்.
குறிப்பாக அந்த புகைப்படம் அண்மையில் பார்க்கக்கூடிய மாதிரி கிடைச்சிது. இப்போ இந்த வைத்தியசாலையெல்லாம் பார்த்தா நிறைய வளங்கள் இருக்குது. எல்லா இடத்தையும் பார்த்தா நிறைய வளங்கள், அப்படி இப்படி மின் விளக்குகள், திரைகள், உபகரணம் எல்லாம் இருக்கும். ரெண்டு பேரும் அந்த ஆளை பிடிச்சி வச்சுருக்காங்க நினைக்கிறேன். மயக்கம் கூட போட்டிருக்க மாட்டேங்கிறேன். ஒரு ஆள் முதுகில் சத்திர சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறீங்க. கையுறை எல்லாமே வந்து ரத்தத்தோடு இருக்குது. 2009 காலகட்டத்துக்கு அண்மித்திருக்கக்கூடிய விஷயம். இப்படி இருக்கக்கூடிய திரு சத்தியமூர்த்திக்கு புட்டுக்குமான அந்த தொடர்பு எப்படி இருக்கு?
புட்டு முக்கியம். புட்டு நல்ல டேஸ்டான உணவு.
புட்டு வைக்கிறது முக்கியம்.
புட்டு, பருப்பு, சம்பல், இது ஒரு கிரேட் காம்பினேஷன். அதை விட நல்ல உருளைக்கிழங்கு கறியும் இருக்குது.
இல்லை, நாங்கள் சொல்லுவோம்னு வச்சு நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றாக நீங்கள் சொல்கிறது சிறப்பாக இருக்குது.
அது
நாங்கள் சொல்கிறதையும் விட குறிப்பாக ஆரம்ப காலம் இந்த கிளிநொச்சி மகாவித்தியாலயம் அவை கற்றுக் கொடுத்த விடயங்கள் என்ன?
கிளிநொச்சி இந்து கல்லூரி, இந்து மகாவித்தியாலயம். அந்த கல்லூரியில் நாங்கள் வளர்கிறதுக்கு நிறைய வழிகள் இருந்தது. குறிப்பாக ஆசிரியர்கள் எங்களை நல்லா ஊக்குவித்தார்கள். நான் உதாரணமாக நான் ஸ்போர்ட்ஸ் அப்போ செய்கிறேன், ரன்னிங், ஹை ஜம்ப் இப்படி செய்யக்க நான் ஓடிக்கொண்டிருக்க விடியவல்லுன்னு சிரோன்மணி என்ற ஒரு டீச்சர் இருந்தவர். தம்பி நீ ஃபஸ்ட்டாக வரணும்னு பச்சை முட்டை தருவான்.
பச்சை.
பச்சை முட்டை.
பச்சை முட்டையை குடிச்சிட்டு ஓடணும்.
ம்.
அப்போ அவ்வளவு எனக்கு இன்னும் அதை மறக்க இயலாது. டீச்சர் விளையாட்டு போட்டிக்கு முட்டையை கொண்டாந்து தந்துடுவான். முட்டையை குடிச்சா ஓடி முடிக்க வேணும் தானே. அப்போது இப்போ தான் தெரியும் அந்த உந்துதல் ஒரு வலிமையான உந்துதல். அது ஒரு கதை இல்லை. இப்படி எனக்கு கிடைத்த ஆசிரியர்களை நான் மிகவும் எனக்கு இன்னும் முதலாம் ஆண்டு படிப்பித்த டீச்சர் ஞாபகத்தில் இருக்கிறார்.
ம்.
நான் எனக்கு தெரியலை, ஆனால் நான் அந்த உந்துதலால் பள்ளிக்கூடத்தில் நல்ல படிப்பு. அந்த கால ஆசிரியர்கள் பள்ளிக்கூடம் மாத்திரம் இல்லை, டியூஷன் இல்லை, ஸ்காலர்ஷிப் பள்ளிக்கூடம் தான்.
ம்.
நம்ம வந்த நேரம் எங்களுக்கு ஒரு அழுத்தம் இல்லை படிக்கணும். வீட்டிலே வலிக்கிட்டு போனால் வீட்டை வந்து நாங்கள் வந்து சேர்கிற நேரம் தான் நம்ம அப்பா எங்களை பார்க்கலாம்,
இப்போ மாதிரி தொலைபேசியும் இல்லாத ஒரு காலம்.
ஒன்றும் இல்லை. ஆனால் நம்பிக்கை, நாங்கள் பள்ளிக்கூடம் குறித்த நேரத்துக்கு கட்டாயம் போயிடுவோம். ஆசிரியர்கள் அந்த சமுதாயம் முழுவதுமே எங்களில் ஒரு அக்கறை. நான் ஒரு தனி வழி பாதையில் போகலாம், ஆனால் எனக்கு ஒன்றும் நடக்க இல்லை. நான் ஒரு சிறுவனாக இருந்து பாதுகாப்பாக போய் வாரதுக்கு அப்போ இருந்த பாதுகாப்பான சமுதாயம்தான் காரணம்.
சரி, இப்படி இருந்திருக்கக்கூடிய திரு சத்தியமூர்த்தி, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து வாழ்க்கையில் நான் ஏதோ ஆகணும், இல்லை இப்படி செய்யணும், என்ன சின்ன பிள்ளை கேட்பாங்க, நீங்கள் என்ன ஆக போறீங்க அப்படின்னு எங்களை வந்து ஒரு காரணம் சொல்லுவோம், என்ன ஆக போகிறோம்னு சொல்லுவோம், இதுக்கு தான் ஆக போகிறோம், அவரை பார்த்தோம் இவரை பார்த்தோம், அது பார்த்தா நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி.
ஆனா ஒவ்வொரு காலத்துல அது மாறும், ஒவ்வொரு இடத்துலயும் மாறும்.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி அது மிக மிக மாறுபடும். நீங்கள் ஒரு வைத்தியத்துறைக்குள்ளாக வரணும், வேறு வைத்தியராக வரணும், அது திட்டமிட்ட ஒரு விஷயமா இல்லை ஒரு விபத்தா?
அது ஒரு விபத்து. ஏனென்றால் நான் பள்ளிக்கூடத்தில் ஓ லெவல் எடுத்து நான் பாஸ் பண்ணிட்டேன். ஏ லெவல் அதிபர் சொன்னார், இந்து மகாவித்தியாலயத்தில் விஞ்ஞான பிரிவை ஆரம்பிப்ப மாட்டேன். ஆனால் ஆசிரியர்கள் இல்லை. அப்போ நான் முதல் 6 மாதம் கொமர்ஸ் படித்தேன். இந்து நாகரிகம், அக்கவுண்ட்ஸ், எக்கனாமிக்ஸ் எல்லாம் படித்து கொண்டிருந்தேன். அதிபர் சொன்னார், பள்ளிக்கூடத்தில் நீங்கள் சயின்ஸ் தொடங்க போகிறோம். இப்போ ஒரு 18 பேர் ஒரு மாதிரி சேர்த்து படிக்க தொடங்கினோம். அப்போ எங்களுக்கு அது ஒரு பெரிய சேலஞ்ச். ஆசிரியர் நியமனம் இல்லை. 86ஆம் ஆண்டு ஓயில் எடுத்தேன். 87ஆம் ஆண்டு படிக்க தொடங்கினேன். 89ஆம் ஆண்டு தான் அந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் நியமனம் நடந்தது.
பரீட்சை எழுதி முடிச்சது பிறகுதான்.
இல்லை, பரீட்சைக்கு முதல் அங்கே இருந்த ஓ லெவலுக்கு படிப்பித்த விஞ்ஞான பட்டதாரி ஆசிரியர்கள், இந்த படிப்பிக்கிற விஞ்ஞான பட்டதாரி ஆசிரியர்கள் வெளியில் அயல் பள்ளிக்கூடம், அதை விட நல்ல ஒரு யாழ்ப்பாணத்திலே இருந்து பட்டதாரிகளை வெளியேறிய இந்த பட்டதாரிகள் சாந்தி நிகேதன் என்று ஒரு விஞ்ஞான கல்வி நிலையம், ஒரு கல்வி நிலையத்தை உருவாக்கினார்கள். அங்கே வந்து படிப்பித்தார்கள். அந்த உந்துதலில் கடைசி நேரம் ஆசிரியர்கள் எங்களை கவனமாக படிப்பித்ததால் நான் என்னுடைய பள்ளிக்கூடத்தில் முதல் தடவையிலே நான் ஒரு வைத்தியராக வந்துட்டேன்.
இல்லை, அந்த நேரத்தில் ஒரு அழுத்தம் இருக்குதுன்னு தானே. இப்போ முதல் முதலாக விஞ்ஞான பிரிவு தொடங்குது, நீங்கள் படிக்கிறீங்க, முதலே வர்த்தக பிரிவில் படிச்சு கொண்டு ஒரு வந்து மருத்துவத்துறைக்குள்ள கொண்டு வரீங்க. கொண்டு வரைக்குள்ள வந்து வீட்டை ஒரு அழுத்தம் இருக்கு, இந்த பாடத்தை விட்டு அந்த பாடம் நீ மாறிட்ட சும்மாவே பேச்சு விழும். இப்போவும் அது விழுந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படி விளைக்குள்ள வந்து ஏதோ ஒன்று ஆகணும். என்ன மாதிரி அண்ணன் ஒரு துறைக்குள்ளே போயிட்டார், பொறியியல் துறைக்குள்ளே போயிட்டார். அப்படின்றதுக்குள்ள இந்த பரீட்சைக்கு தயாராகக்கூடிய அந்த நேரம் ஒரு விதமான அழுத்தமே இருக்கு இல்லையா?
அந்த நேரம் வீட்டில் ஒரு தரம் அழுத்தம் மட்டும் தெரியல. அம்மா அப்பாவுக்கு நான் வைத்தியராக வருவேன்னு அதுக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு படிக்க தொடங்குற அண்ணன் இன்ஜினியர் ஆகிட்டார்.
ம்
அப்போ நான் இன்ஜினியர் ஆகணும் என்ன, நானும் அண்ணா மழையில் நினைஞ்சு வருவோம். கிணத்தடியில் வந்தால் சில நேரம் மழை காலமெண்டா நான் 3ஆம் வகுப்பு, அண்ணன் 6ஆம் வகுப்பு. அண்ணன் சொன்னார், நான் கிணத்துக்குள்ளே ஒருக்கா குதிக்க போகிறேன், நீ குதிக்கக்கூடாது.
ம்
அண்ணா குதித்தா நானும் ஒருக்கா குதித்து எழும்பி அப்போ அதுக்கு முதல் நீஞ்சல் எல்லாம் பழகிட்டேன்.
குதிக்கணும்.
அண்ணன் செய்ததை நானும் செய்யணும். அண்ணா படித்தார், அப்போ நானும் படிக்கணும். என்னுடைய பல ஆசிரியர் சொல்லுவார், அண்ணா கட்டிக்காரன், அண்ணாண்ட எழுத்து வடிவாக இருக்குது, நீ அண்ணா மாதிரி பெற வேணும் மாட்டேன். அது ஒரு உந்துதல். அண்ணா எங்களுக்கு அவர் படித்து இன்ஜினியராக என்ன பண்ணினது, நான் ஏ லெவல் படிக்க எனக்கு அது ஒரு பெரும் உந்துதல். அது ஒரு காரணம் நான் கவனமாக படித்து மருத்துவத்துறைக்கு என்ன பண்ணது.
ஒரு பக்கம் விபத்தாக இருந்தாலும் கூட உங்களுடைய சிறு வயதில் உங்களுக்கென்று ஒரு ஆசை இருந்திருக்கு, இது நான் என்னவாக வேண்டும் அப்படி ஒரு எண்ணம் தோன்றியதா?
பள்ளிக்கூட காலங்களில் என்னென்ன சந்தோஷமாக செய்ய வேண்டுமோ அவ்வளோத்தையும் செய்தேன். விளையாடினோம். விளையாட்டு போட்டியில் நான் அங்கே கொத்தணி மட்டத்தில் முதலிடம், மாவட்ட மட்டத்தில் முதலிடம் எல்லாம் வந்திருக்கேன் உயரம் பாய்தலில். அப்போ எனக்கு விளையாட்டில் நல்ல ஆர்வம் இருந்தது. குறிப்பிட்ட வகுப்பு நான் ஒரு ஓலெவல் படிக்க வைக்க நான் ப்ரிஃபெக்ட் ஆகிட்டேன். பிறகு ஹெட் ப்ரிஃபெக்ட் ஆகிட்டேன். ஏஎல் யூனியன் பிரசிடென்ட் ஆகிட்டேன். அப்போ எங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் படித்து டாக்டராக வர வேணுமன்றது ஒரு பார்ட் தான். ஏ லெவல் படிக்க ஆசை இருந்தது டாக்டராக வர வேணுமென்று. ஆனால் அது ஒரு ப்ரெஷராக இருக்கு இல்லை. அப்போ நாங்கள் சாதாரணமாக அந்த நேரம் ஒரு பள்ளிக்கூடத்தில் வளர எல்லாரும் செய்யக்கூடியதை செய்து வந்ததால் எனக்கு அது அது மன உறுதியையும் என்னால் எப்பவும் சந்தோஷமாக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது.
சரி, இப்பயும் வைத்தியர் எடுத்துக்கொண்டால் குறிப்பாக சைக்கிள் பயிற்சி, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி எல்லாம் செய்கிறீங்க.
ம் ம்
வெளிநாடு போனாலும் சைக்கிள்லாம் போகிறீங்க, அவ்வளோ குளிருக்குள்ள எவ்வாறு சாத்தியம்?
ம் நான் 2 நாளைக்கு முதலும் ஓடினேன்.
ம்.
இப்போ எனக்கு எக்ஸசைஸ் ஸ்போர்ட்ஸ் செய்ய விருப்பம். அது எனக்கு புத்துணர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் நான் அதை செய்தால் நான் கூட இந்த எல்லாமே நான் கூட செய்யலாம், படிக்கலாம், கன்சன்ட்ரேட் பண்ணலாம், வேலை செய்யலாம், கோபம் இல்லாமல் இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், நல்லா சாப்பிடலாம், சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாப்பாடு டேஸ்ட்டாக எனக்கு ஒரு சாப்பாடு டேஸ்ட்டுக்காகவும் நான் எக்ஸசைஸ் செய்யணும்.
இப்படி இருக்கிற வந்து இப்போ புட்டுண்டா உடனே எல்லாருமே வீட்டை போனோடனே வந்து படிக்கிற எல்லாருமே வாசலில் போகணும், நம்ம என்ன சாப்பாடு புட்டா ரெண்டு கேட்டோன்னா வீட்டுக்கே போவோம். ஏன்னா அந்த தூரம் இந்த சாப்பாடு கூட இருக்காம போயிட்டோம்.
ம் ம் ம்
நீங்கள் உங்களோட சின்ன பிள்ளை காலத்தில் அம்மாட்ட புட்டும் இதுதான் வேணும் அல்லது அப்படியான சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்குதா?
அந்த நேரம் சமைக்கிற சாப்பாடு எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது. அதாவது அம்மாவுக்கு ஓட பண்ணிடலாம், வீட்டில் இருக்கிற சாப்பாடை சாப்பிடுவோம்.
தாரா சாப்பிடுறது.
புட்டாக இருக்கலாம், இடியப்பம், ரொட்டி, சோறு எல்லாமே விரும்பி சாப்பிட்டோம். ஆனால் சில கடைகளில் போய் நாங்கள் சாப்பிடுவோம். ரொட்டியும் ரோஸும், அல்லது கிளிநொச்சி டவுனில் கடைகள் இருந்தது, Famous Thavalagiri hotel, Udayagiri hotel.
ம்.
அங்கே நல்ல தோசைகள் இருந்தது. நார்மல் தோசை 25 தான், பெரிய தோசை 75 தான். அது ஒரு தோசை சாப்பிட்டா காணும். அப்போ அந்த நேரங்களில் இருந்த கடைகள்லையுமே நல்ல சாப்பாடு இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ அப்படியான சாப்பாடுகள் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
துரித வகை உணவுகள்லாம் அதிகம் வந்துவிட்டு, குறிப்பாக வெளிநாடு நீங்கள் போனாலுமே அங்கே போய் புட்டு இருக்கா இல்லை எங்களுடைய யாழ்ப்பாண உணவுகள் தேடிய அனுபவம் உண்டா?
ம் ம் அங்கேயும் போனால் புட்டும் ஆட்டிறைச்சியும் அது ஒரு ஸ்பெஷல் தான்.
விரதம் விரதம் தடுத்துருச்சு.
ஓ, இந்த 21 நாள் அது சொல்லக்கூடாது என்றாலும் உண்மையாக தான்.
இப்போ அங்கங்கே போய் ஏதாவது தேடின அனுபவம் இருக்கா சில நாடுகளுக்கு போய்க்கல வந்து?
இல்லை, நான் சாப்பிட்ருக்கிறேன். பல சில நண்பர்களோட வீடுகள்லையும் சாப்பிட்ருக்கிறேன், கடைகள்லையும் சாப்பிட்ருக்கிறேன். லண்டன் ஃபுட்டு நல்ல டேஸ்ட்.
லண்டன்.
யாழ்ப்பாணத்தை விட.
ம்
ஆனால் செய்யறது யாழ்ப்பாணம் தான் இருப்பாங்க இல்லை.
சாப்பிடக்க அங்கே டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் இந்தியன் ஃபுட்டு அதை விட டேஸ்ட்டாக இருக்குது.
நிகழ்ச்சி. சரி, வாழ்க்கையை பொறுத்தவரை வந்து நிறைய சம்பவங்கள் இருக்கும். சாப்பிடுன்னு நாங்கள் பேசிட்டு இருக்கோம்.
ம்
குறிப்பாக அந்த சில சவால் மிக்க காலம்ன்றது எல்லாரோட வாழ்க்கையிலையும் இருக்கும். இப்போ நாங்கள் ஏதோ ஒரு விபத்தாகிறோமா, அல்லது தொழில் ரீதியாகவா, அல்லது வாழ்க்கையில் பயணிக்கிற போது நிறைய சவால்களை சந்திக்க வேண்டி வரும்.
ம்
திரு சத்தியமூர்த்தியிட்ட வந்து கேட்டால் உங்களோட வாழ்க்கையில சவாலாக இருந்த காலம் எதுன்னு கேட்டால் இதை சொல்லுவீங்க?
கடந்த 25 வருடம் என்று நான் இப்போ இருக்கிற ஒரு பொறுப்பு மிக்க கடமை உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ செல் வீச்சு, அம்பு வீச்சு, அதுகள் மாதிரி மிக கடுமையாக தாக்கப்படுறேன். அப்படி இருந்தும் இதை கொண்டு செல்ல வேணும். ஒரு பெரிய நிறுவனம் இது இப்போ இல்லை. நான் 2001ஆம் ஆண்டு வன்னி பகுதிக்கு வந்தேன். என்னுடைய first appointment DMO base hospital போயிருந்துட்டோம். ஆனால் வன்னியில் இருக்கிறாங்களாம் டாக்டர், இங்கே 2-3 பேர் தான் படிக்க போயிருக்கிறோம், முதலாவது ஆள் நீங்கள் வந்துருங்கோ. அவ்வளவு அன்பாக கேட்டதால் என்னுடைய நண்பர்களும் சிலர் போராளிகளாக இருந்தார்கள். இப்போ நான் ஒரு அரசாங்க வைத்தியராக வந்தாலும் நான் உடனடியாக அங்கே போகாமல் அக்கறையானுக்கு வந்துட்டேன். முதல் 6 மாதம் சம்பளமும் இல்லை, வரையில்லை எனக்கு.
அந்த இடத்துக்கு போகாதபடியா
அங்கே போடாபடி அப்புறம் சம்பளம் இல்லை சேர்த்து வந்தது. ஆனால் நான் போய் அக்கறையானில் வேலை செய்ய தொடங்கினேன். அங்கேயே 2 விடுதிகள் பார்க்கணும். அப்போ சேலஞ்ச், விடிய எழுப்பினா பின்னேற மாட்டோம், வேலை செய்யணும். ஒரு வருஷத்தில் நான் பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளராக எனக்கு பதவி. அப்போ அது நான் விடுதியிலேயும் வேலை செய்யணும், அந்த கடமையும் செய்யணும். படிக்கிற வேலை செய்ய தொடங்கினா முடிய வேலையில் தொடங்கி வேலையில் முடியும், நித்திரை போக மட்டும் வேலை செய்யணும். ஆனால் அந்த நேரம் அப்போ இருந்த அந்த கட்டமைப்பும் அங்கே இருந்த மக்களோட நிலையும் எங்களுக்கு அது ஒரு கஷ்டம் மாதிரியோ வேறு ஒரு பொழுதுபோக்கோ செய்கிற மாதிரி எங்களுக்கு எண்ணம் வர இல்லை. அப்போ அதை நாங்கள் என்னுடைய ஆரம்ப காலத்திலேயே வேலையை நான் என்ஜாய் பண்ணி செய்ய தொடங்கிட்டேன். விருப்பம். நான் பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளராக இருந்தால் வெள்ளரை போய் கிளினிக் பார்ப்பேன், அப்புறம் மத்தியானம் போய் ஒரு கிளினிக் பார்ப்பேன். அப்போ அது மாத்திரமில்லை, மிக சிக்கலான நான் அக்கறையானிலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் சைக்கிளில் பிரயாணம் செய்து பூனேரி நல்லூரில் ஒரு கிளினிக் நடத்தினேன். சைக்கிளில் போவோம், நானும் டிஸ்பென்சரும் சைக்கிளில் போவோம். அவர் மருந்து கொண்டு வருவார், நான் இன்னொரு சைக்கிள் காட்டுக்குள்ளால் போய் மருந்தை கொடுத்துட்டு வருவோம். அப்போவும் நான் எதுவும் கஷ்டத்தை ஃபீல் பண்ணல. ஆனால் அப்படியே இந்த போரில் வேலை செய்து போருக்கு பிறகும், ஏனென்றால் நான் போருக்கு பிறகு நான் உள்ளுக்கு சிறைக்குள்ளே போயிட்டு வெளியில் வந்து அடுத்த நாளும் வேலை, ஐடிபி கேம்பில் வேலை.
அப்படி வேலை முடிஞ்ச பிறகு பணிப்பாளர் வவுனியா ஹாஸ்பிட்டல் பிறகு படித்தேன். பிறகு திடீரென்று இந்த வேலை இங்கே வந்து வேலை தொடங்கினானோ, இது ஒரு தலையிடியும் சச்சரமும் சண்டைகளும் குற்றம் காண்ற ஒரு இடத்துல அதை நகர்த்தி செல்லுன்றது கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஆகவே அது சேலஞ்ச்.
குறிப்பாக
இந்த வேலையை விடையக்க தான் இப்போ நீங்கள் கேட்டீங்களா, இது சவாலான பீரியட், சவாலான பீரியட் இது முடியும்.
சரி, அப்படி வந்து இந்த சொன்னீங்க 2009 நிகழ்வு கூட இந்த விஷயம். அந்த 2009 நீங்கள் வந்து உள்ளே போகிறீங்க, தடுத்து வைக்கப்படுறீங்க, தடுத்து வைக்கப்பட வெளியில் வர்றீங்க, அதுக்குள்ளே நீங்கள் மாறிட்டேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு 2009க்கு மேலே இருந்த சத்தியமூர்த்தி ஐயாக்கும் இப்போ இருக்கிற சத்தியமூர்த்திக்கும் இல்லை நிறைய வித்தியாசம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி மாறிட்டீங்களா?
2009 நான் எங்கே நலமாடியில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்து விட்ட பிறகு அடுத்த நாள் வெளியே போயிட்டேன். அன்றிலிருந்து தொடர்ச்சியாக வேலை தான் செய்கிறேன். ஆனால் அது பயம் என்னில் சிலருக்கு பயம் இருந்திருக்கலாம். எலெக்ஷன் கேட்டுருவார், வேறு எதுவும் செய்திருவார். அவர்கள் ஒரு சிலருக்கு ஏற்பட்ட பயம் காரணமாக இருக்கலாம். ஆனால் எனக்கு அவர்களில் ஒரு பயமோ பதட்டமோ எனக்கு அரசியல் ஆசையோ இருக்கே இல்லை. அவர்கள் ஏன் பயப்படுகிறார்கள் என்று கண்டுபிடிக்கவும் தெரியாமல் இருக்கும். அது ஒரு பெரும் பிரச்சனை. அவர்கள் ஆனால் நான் என்னுடைய பாதை நான் இப்படித்தான் பயணிக்கணும் என்று நினைச்சதால் அப்படித்தான். இப்போ நான் பணிப்பாளர். எல்லாரும் ஒரு சிலர் மறைமுகமாக என்னை விட்டுட்டு போவீங்களா, போயிடுவார் என்ற கதையும் விட்டிருக்கிறேன்.
யாழ் போதனா வைத்தியசாலையுடைய பணிப்பாளர் திரு சத்தியமூர்த்தியோடு பல்வேறுபட்ட விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். சுவாரஸ்யமாக நிகழ்ச்சி நகர இருக்கிறது. நிகழ்ச்சியில் சிறிய இடைவேளை.